ஹாய் ஹலோ மக்களே, குட் மார்னிங் டு ஆல். உங்கள் செந்தில் பவி. இது வந்து சாயங்காலம் அஞ்சு பதினொன்று கிடையாது, காலையில் அஞ்சு பதினொன்று. காலையில் டிவி போட்டு போட்டுட்டு வியாபாரத்துக்கு கிளம்புறதுக்காக கிளம்பிட்டே இருக்காங்க சார். இந்த மாதிரி கேரக்டர், வித்தியாசமான கேரக்டர் உங்கள் வீட்டில் இருக்கான்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் வீட்டில் இது ஒரு வித்தியாசமான ஜந்து. இப்படி தான் சில மேலே கோக்கமான வேலை பார்க்கும். அதெல்லாம் தாங்கிட்டு தான் போயிட்டுருக்கேன். ஒன்றும் பண்ண முடியாது. அதெல்லாம் வந்து பிறந்தாலும் அப்படி தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் கோலம் போட்டு எங்கள் வேலையை முடிச்சாச்சு. காப்பி போட்டு சாருக்கு காப்பி போட்டு கொடுத்தாச்சு. இன்றைக்கி என்ன சின்ன அட்வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வேறு ஒன்றும் கிடையாது, அட்வைஸே இல்லை. இன்னைக்கு டெய்லி அட்வைஸ் பண்ண அழுத்து போயிடும், சரிங்களா? அதனால நமக்கு எப்போ தோணுதோ அப்போ சொல்கிறேன். அதுவும் இல்லாமல் அதை அட்வைஸாக எடுத்துக்காதீங்க. உங்கள் லைஃப்பில் அது உங்களுக்கு நடந்திருக்கலாம். அதனால அதை வந்து மாற்றிக்க கூட ஒரு சின்ன ஒரு ஆன்சராக கூட இருக்கலாம். அதனால நீங்கள் எல்லாத்தையும் நீ பெரிய ஆளாக நீலாம் அட்வைஸ் பண்ணுறேன்னு நினச்சிக்காதீங்க. எல்லா லைஃப்லேயும் நடந்துக்கிறது இப்போதான் நடக்கும், இப்படிலாம் மாற்றிக்குங்கிறத நான் சொல்ல வர வேறு எதுவும் கிடையாது. புரிஞ்சவங்க புரிஞ்சுக்கிறாங்க, அதுக்கு ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வேலைக்கு கிளம்பிட்டாங்க. நான் காப்பி குடிச்சிட்டு என்னோட வேலையை ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் காலையில் பார்த்தீங்கன்னா மகாபாரதம் ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தேன். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே இந்த மகாபாரதம் பிடிக்கும். இதில் என்ன கேரக்டர் உங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கா நான் வந்து சம்மந்தி சட்னின்னு சொல்லி வித்தியாசமாக ஒரு சட்னி வச்சேன். நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கீங்களா சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ண சூப்பராக வந்துச்சு. உங்களுக்கு ரெசிபி வேணும்னா நீங்களே பண்ணிக்கோங்க. பாய்.